நாம் தேவார பாடல் பெற்ற 274 சிவத்தலங்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் காவிரி தென்கரை தலங்களுள் 56வது தலமான திருமீயச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகா சமேத மேகநாத சுவாமி திருக்கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தலத்தில் சூரியன் வழிபட்டான் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். அம்பிகை திருத்தலங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம் இதுவாகும். ஸ்ரீ லலிதாம்பிகை வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டவாறு அமர்ந்துள்ளார். கிருதயுகத்திலிருந்து உள்ள கோவில் இதுவாகும். இக்கோவிலின் உள்ளேயே திருமீயச்சூர் இளங்கோவில் அமைந்துள்ளது. சோழர் கால கோவில்களான இந்த இரு கோவில்களும் ராஜேந்திர சோழன், செம்பியன் மாதேவி முதலானவர்களால் திருப்பணி செய்யப்பட்டவை ஆகும். இது சோழ நாட்டு காவிரி தென்கரையின் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் 56வது கோவிலாகவும், தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 119வது தேவார தலமாகவும் அமைந்துள்ளது. ஸ்ரீ லலிதாம்பிகையை தரிசனம் செய்ய வந்த காஞ்சி மகா பெரியவர் அம்பிகையை விட்டு செல்ல மனம் வராமல் இத்தலத்திலேயே இருப்பதாக பிடிவாதம் செய்தது அம்பிகையின் பெருமைக்கு ஒரு சான்றாக கூறப்படுகிறது. கோவிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளுடனும் இரண்டாவது கோபுரம் 3 நிலைகளுடனும் உள்ளது. 2 பிரகாரங்கள் உள்ளன. கோவிலில் நுழைந்தவுடன் வலது பக்கம் லலிதாம்பிகை சன்னதி உள்ளது. மகாமண்டபத்தில் ரத விநாயகர், உள்பிரகாரத்தில் நாகர், சேக்கிழார், சப்தமாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், அக்னி, யமன், இந்திரன் ஆகியோர் பூஜித்த லிங்கங்கள் உள்ளன. இக்கோவிலில் 2 சிவன் சன்னதிகள் உள்ளன. இங்கே லிங்க வடிவில் சிவன் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்தின் நேர் உள்ள சன்னதியில் உள்ள சிவனை திருஞான சம்பந்தரும், வடக்கு பிரகாரத்தில் உள்ள இளங்கோவில் சிவனை அப்பரும் பாடியுள்ளனர். அம்பாளுக்கு முக்கியத்துவம் தரும் தலம் இதுவாகும். தேவார பாடல் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்க அம்சம். இங்கு மூலவர் மேகநாத சுவாமி சுயம்புலிங்கமாக உள்ளார். இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ர நாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும். கருவறை தேவக்கோட்டத்தில் உள்ள சிற்பங்களில் தெற்கு தேவக்கோட்டத்தில் உள்ள சிற்பம் சிற்பக்கலையின் மிகச் சிறந்த கலைப்படைப்பாகும். உமையின் கோபத்தை போக்கும் நிலையில் கங்காதர மூர்த்தியாக உள்ள மூர்த்தியின் வடிவம் சிறப்பானது. இதனை சேத்திர புராணேஸ்வரர் என்று அழைக்கின்றனர். இச்சிற்பத்தில் அம்பாளின் முகத்தில் வலதுபுறம் கோபமாகவும் இடதுபுறம் பார்த்தால் புன்னகை தவழும் நிலையிலும் இருப்பதை காணலாம். உலகில் கணவன் மனைவிக்கான இணக்கத்தை எடுத்துக்காட்டும் வகையில் இச்சிற்பம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சூரியனின் தேரோட்டி யார் என்றால் அருணன் என்பீர்கள். இவரது கதையை திருமீயச்சூரில் தான் கேட்க முடியும். காஷ்யபருக்கு வினதை மற்றும் கத்துரு என்ற மனைவியர் இருந்தனர். இவர்கள் குழந்தை வரம் வேண்டி சிவபெருமானை வழிபட்டனர். அவர்களுக்கு ஒரு முட்டையை கொடுத்த சிவபெருமான் ஓராண்டு காலம் பாதுகாக்கும்படி சொன்னார். வினதையிடம் இருந்த முட்டையில் இருந்து கருடன் பிறந்தது. அது மகாவிஷ்ணுவின் வாகனமாகும் தகுதியை பெற்றது. கத்துருவின் முட்டையில் இருந்து ஏதும் வராததால் அவசரப்பட்ட அவள் அந்த முட்டையை உடைத்து பார்க்க அதிலிருந்து குறை உடலுடன் ஒரு குழந்தை பிறந்தான். அவள் மிகவும் வருத்தப்பட்டு சிவனிடம் மன்னிப்பு கோரினாள். சிவபெருமானும் அவளை மன்னித்து அக்குழந்தை சூரியனின் 7 குதிரை கொண்ட தேரை ஓட்டும் சாரதியாவான் என்றும் சூரிய உதயத்தை அவனது பெயரால் அருணோதயம் என வழங்குவர் என்றும் அருள் செய்தார். அருணன் சிவபக்தனாக திகழ்ந்தான். சிவ தரிசனம் வேண்டி தவம் இருந்தான். அருணன் விடாமுயற்சியால் சிவனை குறித்து தவம் செய்து சிவனின் தரிசனத்தை பெற்றான். சுவாமியின் கருவறை விமானம் யானையின் பின்பக்கமான கஜபிருஷ்ட வடிவில் உள்ளது. இந்த விமானத்தின் மேல் 3 கலசங்கள் உள்ளன. சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையில் இத்தலம் மீயச்சூர் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். திருமீயச்சூரில்தான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் தோன்றியதாகும். இங்குதான் ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தார். அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாளன்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தினால் திருமீயச்சூர் லலிதாம்பிகையை வழிபட்டதுடன் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை என்ற பாடலையும் தமிழில் இயற்றி அம்பிகைக்கு அர்ப்பணித்தார். இதனை தினமும் படித்து லலிதாம்பிகையை வழிபட சகல நன்மைகளும் செல்வச் செழிப்பையும் அடைவது உறுதி என்று கூறப்படுகிறது. கருத்து வேற்றுமையாலும் இதர பிரச்சனைகளாலும் பிரிந்திருக்கும் தம்பதியினருக்கும் கொடிய நோய்கள், கிரக தோஷங்களால் ஆயுள் குறைவு ஆகியவற்றிற்கும் இத்தலம் பரிகார தலமாக கூறப்படுகின்றது. இங்கு பிரண்டை சாதத்தை தாமரை இலையில் வைத்து சிவபெருமானுக்கு படைத்த பின்னர் நோய்க்கு பரிகாரமாக உண்கிறார்கள். மதுரையில் மீனாட்சிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் கிளி உண்டு. இவை கூட அலங்காரத்துக்காக செய்து வைக்கப்பட்டுள்ளவைதான். சிலையில் கிளி கிடையாது. ஆனால் இத்தலத்தில் துர்க்கை சிலையிலேயே கிளி செதுக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வமைப்பு ஏதேனும் சில கோவில்களில்தான் உள்ளது. இது இத்தலத்திற்குரிய சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கு சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ லலிதாம்பிகை ஸ்ரீ சக்கரபீடத்தில் ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அருளாட்சி செய்கிறார். வலது காலை மடித்த அம்பிகையை காண்பது அரிது. இவளுக்கு அதிக சக்தியும் உண்டு. தங்க கொலுசு. 1999ஆம் வருடம் ஒரு பக்தையின் கனவில் அம்பாள் தங்க கொலுசு கேட்டதால் அவர் திருமீயச்சூர் ஆலய அர்ச்சகர்களிடம் தொடர்பு கொண்டு கேட்கையில் அம்பிகையின் சிலா ரூபத்தில் கொலுசு அணிவிக்கும் அமைப்பு இல்லை என தெரிவித்தனர். அந்த பக்தை மீண்டும் வலியுறுத்தி கேட்கையில் கவனத்துடன் தேடி பார்த்தனர். ஆண்டு கணக்கில் அபிஷேகம் செய்திருந்ததால் அபிஷேக பொருட்கள் கொலுசு அணிவிக்கக்கூடிய துவாரத்தை அடைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின் அம்பிகைக்கு தங்க கொலுசு அணிவிக்கப்பட்டது.